Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இந்த செருப்பு இருக்கு இல்லைங்களா, செருப்பு, அந்த செருப்பை நாலா பக்கமும் சாணியில் முக்கி பொல்லீர் பொல்லீர்னு வச்சா எப்படி இருக்குமோ அப்படி பார்வதியை வச்சு செஞ்சிருக்காரு நம்ம சேதுனா தேர்ட் ப்ரோமோவில். நம்ம விக்ரம்க்கு Parvathy ஒரு பேர் வச்சாங்க, வக்ர விக்ரம் அப்படின்னு. ஆனால் அவனோட வக்ரம் அப்படின்றத விட நீ ஒரு கேடுகட்ட பொறுக்கியான ஒரு வக்ரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இல்லையா, அதுதான் வக்ரம் அப்படின்னு சேதுனா ஒன்று கொடுத்தாரு பாருங்க, செம்மையா இருந்தது. ஏன்னா அவங்க வந்து அரோராவை பிராண்ட் பண்ணாங்க. அரோரா ஆபாச குறியீடு காட்டுறா, அவ ஆண்களை வளைச்சு போட்டு இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா. அவ துஷார் கிட்ட பட்டா போட்டுட்டு இப்ப கமருதீன் கிட்ட வந்து கொட்டா போடுறா. அதுக்கு அடுத்தது வந்து எஃப்ஜே கிட்ட பேசுவா, சபரி கிட்ட பேசுவா, அவ பசங்களை வச்சுதான் கேம் ஆடுவா. நீங்க என்னத்தை கிழிச்சிங்க? இவ்வளோ நாள் வந்து நீயும் ஒரு சப்போர்ட் சிஸ்டம்ல தான் இருக்க, உனக்கு திவாகர், கமருதீன், எஃப்ஜே அப்படின்னு நீயும் ஒரு சப்போர்ட் சிஸ்டம்ல தான் விளையாடிட்டு இருக்கிற. பட் இவங்க வந்து அரோராவை சொன்னாங்க. அரோரா மேல அவங்களுக்கு செம்ம காண்டு. ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் இந்த சக்காலத்தி சண்டை. கமருதீன் கூட வந்து நான் பேசுவேன் நீ பேசுவேன்ற சக்காலத்தி சண்டை, ப்ளஸ் அந்த டாஸ்க்ல வந்துட்டு அரோரா இவங்க கேம், அதாவது நம்ம பார்வதியை விட்டுட்டு அந்த சைட் போனது, இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மனசுக்குள்ள வன்மம், வக்ரம், சாரி வக்ரம் நிறையா இருந்தது பார்வதிக்கு. வக்ர Parvathy அப்படின்னு சொல்லலாம். பார்வதியோட அந்த வக்ரம் தாங்க முடியாம வெறி, அப்பப்ப பார்வதிக்கு வெறி பிடிச்சிரும். நல்லா தான் அப்படியே போவாங்க, திடீர்னு வெறி பிடிச்சிரும். அப்படி வெறி தலைக்கு ஏறி சரி அவளை ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு அந்த பிளாக்ஸை அந்த பொண்ணு எடுத்து வச்சு காமிச்சு கொடுத்துச்சு. இப்படி எடுத்து வைங்க, ஏன்னா அவ வச்சா சீக்கிரம் சீக்கிரம் பிளாக் விழுகுதுன்னு போது இப்படி எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பாயிண்ட்ல சொல்றாங்க. சி ஒரு நார்மல் கான்வர்சேஷன்ல, ஒரு ஃபன்னியான கான்வர்சேஷன்ல அந்த பொண்ணு பேசியிருக்குன்னு சொன்னா கூட ஓகே, ஏன்னா அந்த பொண்ணும் அப்படியான பொண்ணு தான், எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பேசுகிற பொண்ணு தான் அரோரா. அவங்க ஒன்றும் ரொம்ப நல்லவங்க, அவங்க எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பேச மாட்டாங்களா நான் சொல்ல மாட்டேன், பேசுவாங்க. ஆனால் அதுக்கு எந்த இடத்துல பேசணுன்றது அரோராக்கு நல்லா தெரியும். இப்படி ஹீட் ஆஃப் the moment போயிட்டுருக்கு, இங்கே ஒரு டாஸ்க் சீரியஸாக விளையாடிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல போய் ஒரு ஆபாச குறியீடு காட்டுவாங்களா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. ஸோ அவங்க வந்து இப்படி நீங்கள் வச்சு பாருங்க நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சொன்னாங்க. பட் அது உன் பார்வையில் தப்பாக இருக்குது, உன் மண்டை ஃபுல்லாக நீ இப்படி தான் இருக்கிற. Parvathy கிட்ட நம்ம என்னங்க எதிர்பார்க்க முடியும்? பேசுறது எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட், அவங்க அப்படி தான் ஃபேம் ஆனவங்களே. அதனால தான் வீட்டுக்குள்ளேயும் வந்து கவர் போட்டு சாப்பிட்றதாகட்டும் அப்படி எல்லாத்தையுமே அவங்க பேசுறது அவங்க மண்டை ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அவங்க பார்வை புத்தின்னு எல்லாத்துலேயும் உன் புத்தியில் வக்கரத்தை வச்சுட்டு இதுக்கு பேர் தான் வக்கரம், அந்த வக்கரத்தை நீ வந்து அடுத்தவங்கள சொல்றியா அப்படின்னு செருப்படி கொடுத்தாரு பாருங்க சேதுனா. சூப்பராக இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு அவங்க ஒரு பிளாக் வைக்கிறாங்க, இதில் என்ன உனக்கு தப்பாக தெரிஞ்சிருச்சு? அப்போ பார்க்குற பார்வை தான் இருக்கு இல்லையா, அது பிளாக்ஸை இந்த டிசைனில் வைங்க, இந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு தான் அந்த பொண்ணு சொன்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் திவாகரை திட்டினாரு. ஏன் திவாகர், உங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் அவங்க என்ன சொன்னாலும் மண்டை மண்டே ஆட்டினா உங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னாரு. திவாகர் லேசுப்பட்ட ஆளே கிடையாது. பார்க்கறதுக்கு என்னமோ குழந்தை புள்ள மாதிரி ஒரு முகத்தை வச்சிருப்பான், ஆனால் அவனுக்குள்ள ஒரு கொடூரமான குணம் இருக்குது. இப்போ சேதுநாட்டை சாரி சார் சாரிண்ணா அப்படின்னு நடிப்பான், ஆனால் அதெல்லாமே நடிப்பு தான்.
அவருக்கு பார்வதியை பிடிச்சிருக்குன்றதுக்காக பார்வதி சொல்றதெல்லாம் அவர் அக்செப்ட் பண்ணல. அவருக்கு அரோராவை பிடிக்கல, அதனால அரோரா சொன்னதும் ஓகே அப்படின்றார். அவரை நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அவருக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கள ஒண்ணுக்கு நாலா பேசுவார். அவருக்கு வந்து இவரை பிடிக்கிற பார்வதியை பிடிக்கிற வரைக்கும் ஓகே செல்லம், நீலாம் ரொம்ப ஃபேமஸ் செல்லம் அப்படின்வார். பார்வதி பிடிக்கலன்னா அப்படின்னா அவெல்லாம் ஒரு ஆளா, அவெல்லாம் பாரு மக்கள் சீக்கிரமா அவளை வெளியே அனுப்பிடுவாங்க, ஓவர் நெகட்டிவிட்டி அப்படின்வார். அரோராவை பிடிக்காத ஒரே காரணத்துக்காக பார்வதி என்ன சொன்னாலும் ஆமா ஆமா அவ மோசமானவ, அவ தப்பான குறியீடு காட்டுறா, யாரா நீ எல்லாம், நீ பெரிய இவன் உன்னை தப்பான குறியீடு காட்டுறாங்க. எனக்கு இதுலேயே ரொம்ப சந்தோஷம், பார்வதி செருப்படி வாங்குறதே ஒரு சந்தோஷம் தான். ஆனால் அவங்க எந்த ஒரு வேர்டை வச்சு விக்ரம பிராண்ட் பண்ணாங்களோ அதே வேர்டு உனக்கு வந்தது இல்லையா, பூமரங், இதுதான் பூமரங் அப்படின்வாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த பொறுக்கி இவ பண்ணுறதெல்லாம் பண்ணுவாளாம். இவ இது வரைக்கும் யார் மேலே ஒரு பிளேம் சொல்லாமல் இருந்திருக்கா. துஷார் ஆகட்டும், பிரவீன், எஃப்ஜே, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், கனி, அரோரா அப்படின்னு எல்லார் மேலேயும், இவர் பிரஜின் அப்படின்னு எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் தான் சொல்லியிருக்கா. சேதுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வக்ர பார்வதியை நீங்க வச்சு செஞ்சதுக்கு. ஆனாலும் நீங்க இதை முதல்ல அட்ரஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவங்க துஷார் வந்து ஒரு கேப்டனா பேசும்போதும் சரி, அவங்க என்ன சொன்னாங்க, என் பக்கத்துல வராத அப்படின்னாங்க. பிரவீன் ஒரு கேப்டனா பேசும்போதும் ஏன் அவ்வளோ பக்கத்துல வந்து பேசுற அப்படின்னாங்க. ஸோ அப்ப இருந்தே அவங்க ஒவ்வொருத்தரையும் கேரக்டர் அசாசினேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் இவர் பிரஜின் மேலே இவங்களே போய் கை வச்சுட்டு அவர் என்ன ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணிட்டார் அப்படின்னாங்க. எஃப்ஜே வந்து ஆம்பளை திமிரை காட்டுறான் அப்படின்னாங்க. விக்கல்ஸ் சொல்லியிருக்காங்க, கனி குரூப்பிசம் பண்ணுறாங்க, அரோரா வந்து ஒரு சைன் காமிச்சாங்கன்றாங்க. ஸோ இப்படி இவங்க எல்லாரையுமே வந்து அவங்களோட வேலையே, பார்வதியோட வேலையே என்ன அப்படின்னா மற்றவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது தான் பார்வதியோட வேலையாக வச்சிருக்காங்க. ஸோ நீ அப்போவே வந்து பார்வதி துஷார் உங்ககிட்ட என்ன சொன்னா, அவன் ஒரு கேப்டனாக இருக்கும்போது வீட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, ஸோ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அன்னைக்கு நந்தினி கோபமாக இருக்காங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க அவ்வளோதானே சொன்னா, அதுக்கு ஏன் நீங்கள் விமன் கார்டு தூக்குனீங்க அப்படின்னு அன்னைக்கே நீங்கள் செருப்படி கொடுத்துருந்தீங்கன்னா இவங்க திருந்திருப்பாங்களா? இல்லை, அப்பவும் இவங்க திருந்த மாட்டாங்க. திருந்துற வார்த்தைன்றது நம்ம பார்வதி டிக்ஷனரியிலே கிடையாது. அவ என்றைக்குமே திருந்த மாட்டா. இப்படியே காலம் ஃபுல்லாக செருப்படி வாங்குறதான். பிக் பாஸ் வீடுன்னு கிடையாது, அவங்க பர்சனல் கேரக்டரே அதுதான். ஸோ செருப்படி வாங்கிட்டே தான் இருக்க போறா. ஸோ பார்வதியை பஞ்சர் பண்ணதுக்காகவே சேதுனாக்கு ஒரு ஃபயர் விடலாம் அப்படின்ற மாதிரி ப்ரோமோ பார்க்க ரொம்ப நிம்மதியாக இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.